தலைப்பு செய்திகள்.
இலங்கையின் அரசியல் போக்கு வெகுவாக மாற்றமடைந்து வருகிறது. ரணில் விக்ரமசிங்க. எம்பிக்களுக்கு பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை. இலங்கையில் மீண்டும் அதிகரிக்கும் மலேரியா நோயாளர்கள். முன்னாள் சபாநாயகருக்கு அதிக அளவு உணவு செலவு, வெளியான அறிக்கை. மாகாண சபை தேர்தலுக்கு சட்டமே சிக்கல். 2400 அடி உயரத்திற்கு வெடித்து சிதறிய கிலாவியா எரிமலை.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையின் அரசியல் போக்கு வெகுவாக மாற்றமடைந்து வருவதுடன் இதுவரை காலமும் காணப்பட்ட கட்சி அரசியல் மறைந்து தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றிய அரசியல் சூழல் மையம் கொள்வதாக தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகிலும் இந்த மாற்றம் நிகழ்வதாக குறிப்பிட்டார். நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால அரசியல் போக்கு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினரான வருண ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி மகேஷ் சேனாநாயக்க உள்ளிட்ட ஐக்கிய தேசிய கட்சிகளின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தொடர்ந்தும் தெளிவுபடுத்துகையில், ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயல்திறன் மிகவும் முக்கியமானது. ஆனால் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனிநபர்களை சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும். இருப்பினும் பாராளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயல்பாடுகள் மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். ஆனால் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாகவே உள்ளது. எதிர்க்கட்சியாக பரந்துபட்டு செயல்படாமல் சில நபர்கள் மட்டுமே எதிர்க்கட்சியாக செயல்படுகின்றனர். உதாரணமாக சாமர சம்பத், தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள் உள்ளனர். உத்தேச பொது கூட்டணியின் தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றது. இதற்கு நான் இணங்க மாட்டேன் என்று கருதுகின்றனர். அவ்வாறில்லை. அவர்களின் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டால் கூட்டணியின் எதிர்காலம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டம் என்ன என்ற கேள்வி உள்ளது. பிளவுபட்ட ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளும் அரசியல் நிலப்பரப்பில் மறைந்து போகலாம். இலங்கையில் மட்டுமல்ல, முழு உலகிலும் தனிநபரை சார்ந்த அரசியல் உருவாகி வருகின்றது. உலகெங்கிலும் கட்சி கட்டமைப்புகளை விட தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றியே அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் ஒரு காலகட்டம் வரும் என்றார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உட்பட 48 எம்பிக்கள் பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி அவர்களில் 13 பேர் இந்த ஆண்டு மார்ச் முதல், 16 பேர் ஏப்ரல் மாதத்திலிருந்தும், மீதமுள்ளவர்கள் மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலிருந்தும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அமைச்சர்கள் ராமலிங்கம் சந்திரசேகர், வசந்த சமரசிங்க, அனில் ஜெயந்த, தம்மிக்க படபெந்தி, நாமால் கருணாரத்ன மற்றும் உபாலி சமரசிங்க ஆகியோர் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து எரிபொருள் கொடுப்பனவு தேவையில்லை என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் எம்பிக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளின் அவர்களின் எழுத்துப்பூர்வ கோரிக்கைகளின்படி அவர்களின் பெயரில் உள்ள வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று பாராளுமன்றம் கூறுகின்றது. இந்த தகவலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரப்பட்ட தகவல் கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக பாராளுமன்றத்தின் சார்பாக பாராளுமன்றத்தின் உதவி செயலாளர் நாயகமும் தகவல் அதிகாரியுமான ஹன்ச அபேரத்ன வழங்கினார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் 35 மலேரியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புவோரிடத்திலேயே மலேரியா நோய் அடையாளம் காணப்படுவதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த விசேட வைத்திய நிபுணர் இந்திவரி குணரத்ன 071 284 1767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் ஒருவருக்கு அவரது பதவிக்காலத்தில் உணவுக்காக மாதாந்தம் 3,50,000 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் செயற்பாடுகள் தொடர்பான முழுமையான கணக்காய்வு அறிக்கையில் இவ்விடயம் தெரிய வந்துள்ளது. பாராளுமன்றத்தின் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கியதாக நடத்தப்பட்ட முழுமையான கணக்காய்வின் அறிக்கை பதில் கணக்காய்வாளர் நாயகம் தர்மபால கம்மன் பிளவினால் சபாநாயகரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் பணிப்புரைக்கு அமையவே இந்த விசேட கணக்காய்வு விசாரணை சில மாதங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கணக்காய்வு அறிக்கையில் நாடாளுமன்றத்தின் பல்வேறு துறைகளிலும் இடம்பெற்றதாக கூறப்படும் பல முக்கிய நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்த தகவல்கள் விரிவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முழுமையான கணக்காய்வு அறிக்கை எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாகாண சபை சட்டம் பாராளுமன்றத்தில் திருத்தப்படும் வரை மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அதன் தவிசாளர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரங்கள் கிடைத்த பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்தப்படுமா அல்லது ஒன்றாக நடத்தப்படுமா என்பதை அது முடிவு செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
முன்னைய மாகாண சபை தேர்தல்கள் இவ்வாறு தனித்தனியாக நடத்தப்பட்ட வழக்குகள் உள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தினால் சேர்க்கப்பட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும். அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்காக 5 அல்லது 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இந்த ஆண்டும் தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த ஆண்டு அவை நடத்தப்படாவிட்டால் அந்த பணம் திரைசேரிக்கு மீண்டும் அனுப்பப்படும். உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகமாக லூவ்ரே அருங்காட்சியகம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ளது. இது சுமார் 6,52,300 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பொருட்கள், ஓவியங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள அரிய பொக்கிஷங்களை திருடர்கள் திருடிச் செல்லும் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இந்த நிலையில் நேற்று நெப்போலியன் மன்னன் பயன்படுத்திய நகைகளை இங்கிருந்து கொள்ளையர்கள் அடித்துச் சென்றுள்ளனர். ஹைட்ராலிக் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் அறைக்குள் நுழைந்து கொள்ளையடித்துள்ளனர். இது மிகப்பெரிய கொள்ளை என பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் லாரன்ஸ் நுசே தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள ஹவாய் தீவின் கிளாவியா எரிமலை கடும் சீற்றத்துடன் எரிமலை குழம்புகளை வெளியேற்றி வருகின்றன. கடந்த ஆண்டிலிருந்து அடிக்கடி கிளாவியா எரிமலை குழம்புகளை வெளியேற்றி வருகின்றது. கிட்டத்தட்ட 2400 அடி உயரத்திற்கு எரிமலை குழம்புகளை வீசி அடித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. தீபாவளி பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தீபாவளி என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது இனிப்பும் பட்டாசும் தான். பட்டாசுகளை வெடிக்கும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சில பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அந்த வகையில் பட்டாசுகளை வெடிக்கும் போது கட்டாயம் பின்பற்ற வேண்டியவை பற்றி தெரிந்து கொள்வோம். பட்டாசு வெடிக்கும் இடத்தில் ஒரு வாளி தண்ணீர் முதலுதவி பெட்டியை உடன் வைத்திருக்க வேண்டும். வெடிக்கும் பட்டாசுகளை கையில் வைத்து தூக்கி எறியக்கூடாது. அருகில் தீப்பற்றும் எந்த பொருட்களும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பட்டாசுகளை வெடிக்க திறந்த வெளி பகுதியை தேர்ந்தெடுப்பது மிகச் சிறந்தது. குழந்தைகளை உங்கள் கண்காணிப்பிலேயே பட்டாசு வெடிக்க அனுமதிக்க வேண்டும். வீட்டின் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் மூடப்பட்டு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வெடித்த பட்டாசுகளை அப்புறப்படுவதற்கு முன்னர் வாளி தண்ணீரை மூழ்க வைக்க வேண்டும். மின் கம்பங்கள் அல்லது கம்பிகளுக்கு அருகில் ஒருபோதும் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. பட்டாசு ஒருமுறை வெடிக்கவில்லை என்றால் மீண்டும் நெருப்பு பற்ற வைக்கக்கூடாது. இவைகளை பின்பற்றி பயனடைவோம்.
வரலாற்றில் இன்று.
1882 இலங்கையில் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. JR Jayewardene 52.1 வாக்குகள் பெற்று முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியானார். 1995 கொழும்பு கொலன்னாவை பெட்ரோலிய கூட்டுத்தாபன எண்ணெய் தாங்கிகள் மீது விடுதலை புலிகள் நடத்திய தாக்குதலில் பெரும் சேதம் ஏற்பட்டது. 21 பேர் கொல்லப்பட்டனர். 2004 கணனி இயங்கு தளத்தில் ஒன்றான முதலாவது உபுண்டு லினக்ஸ் வெளியிடப்பட்டது. 2011 லிபிய உள்நாட்டுப் போர். தேசிய இடைக்கால பேரவை போராளிகள் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட அரச தலைவர் முஅம்மர் அல் கதாபியை அவரது சொந்த நகரில் கைப்பற்றி படுகொலை செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.